செந்தில் பாலாஜியின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டது ஆளுநர் மாளிகை. முதல்வர் ஸ்டாலின் பரிந்துரை செய்ததன் அடிப்படையில் அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். தற்போதைய திமுக அமைச்சரவையில் மின்சாரம், மதுவிலக்கு, ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்தவர் செந்தில் பாலாஜி. இவரை சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் 2023 ஜூன் 13ஆம் தேதி அமலாக்கத்துறையினர் கைது செய்தனர். நீதிமன்ற காவலில் புழல் சிறையில் அடைக்கப்பட்ட செந்தில் பாலாஜியை இலாக்கா இல்லாத அமைச்சராக தமிழக அரசு அறிவித்து அரசாணை பிறப்பித்தது. இந்த சூழலில் அவரை அமைச்சரவையில் இருந்து நீக்குவதாக அறிவித்த ஆளுநர் RN Ravi பின்னர் உடனடியாக அந்த அறிவிப்பை நிறுத்தி வைத்தார். இதற்கிடையே கைது செய்யப்பட்டதில் இருந்து கடந்த 8 மாதங்களாக செந்தில் பாலாஜி தரப்பில் ஜாமீன் கேட்டு உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தை நாடியும் ஜாமீன் வழங்கப்படவில்லை. இதை தவிர அவரது நீதிமன்ற காவலும் 19வது முறையாக நீட்டிக்கப்பட்டது. இதற்கிடையே கடந்த ஜனவரி 30ஆம் தேதி செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கடைநிலை ஊழியர் ஒருவர் குற்ற வழக்கில் 48 மணி நேரம் சிறையில் இருந்தாலே உடனடியாக இடைநீக்கம் செய்யப்படுகிறார். ஆனால் குற்ற வழக்கில் செந்தில் பாலாஜி கடந்த 243 நாட்களுக்கும் மேலாக சிறையில் இருக்கிறார். அப்படி இருக்க எந்த அடிப்படையில் அமைச்சராக பதவியில் நீடிக்கிறார் என்று கேள்வி எழுப்பினார். இதற்கிடையே செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்வதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு அமைச்சரை பதவியிலிருந்து நீக்க ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை, செந்தில் பாலாஜி இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர தடை இல்லை என்று உத்தரவிட்டது. இந்நிலையில் செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு மீதான விசாரணை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இன்று மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. இந்த சூழலில் புழல் சிறையில் உள்ள செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்வதாக குறிப்பிட்டு முதல்வர் ஸ்டாலினுக்கு கடந்த 12ஆம் தேதி கடிதம் ஒன்று எழுதினார். தங்கள் தலைமையின் கீழ் ஒரு அமைச்சராக தமிழக மக்களுக்கு சேவை செய்யும் வாய்ப்பை வழங்கிய தங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அப்பாவி, உண்மை நிலை பெற சட்டப்பூர்வமாக தொடர்ந்து போராடுவேன். தனிப்பட்ட காரணங்களால் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளேன். இதை ஏற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று அதில் தெரிவித்திருந்தார். இதைத் தொடர்ந்து செந்தில் பாலாஜியின் ராஜினாமா கடிதத்தை ஆளுநருக்கு தமிழக அரசு அனுப்பி வைத்தது. அதை ஏற்றுக்கொண்டதாக ஆளுநர் மாளிகை அறிவித்துள்ளது. இதுகுறித்து ராஜ்பவன் வெளியிட்ட அறிவிப்பில், முதல்வர் ஸ்டாலின் கடந்த பிப்ரவரி 12ஆம் தேதி அனுப்பிய கடிதத்தில் தமிழக அமைச்சரவையில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜியின் ராஜினாமாவை ஏற்றுக்கொள்ளுமாறு பரிந்துரைத்திருந்தார். இதையடுத்து செந்தில் பாலாஜியின் ராஜினாமாவை ஏற்று ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார் என்று அந்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.